சிறப்பு கோம் விற்பனை கண்காட்சி கோவை பிரபல கோகுலாம் விற்பனை கண்காட்சி ரெசிடென்சி டவர் அரங்கில் தனது கோடை கால சிறப்பு விற்பனை கண்காட்சியை துவங்கியது மே ஒன்பதாம் தேதி துவங்கி மூன்று நாட்கள் நடைபெறும் இதில் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு கோடை காலத்திற்கு ஏற்ற காட்டன் ஆடைகள் அணிகலன்கள் நகைகள் விற்பனைக்கான நூற்றுக்கும் மேற்பட்ட அரங்குகள் அமைக்கப்பட்டுள்ளன கோவை மற்றும் அதன் சுற்றுப்புற பகுதியில் உள்ள ஷாப்பிங் செய்யும் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கிடையே பெரும் வரவேற்பை பெற்ற கோக்லாம் ஷாப்பிங் கண்காட்சி கடந்த பத்து ஆண்டுகளுக்கு மேலாக வெவ்வேறு பண்டிகை மற்றும் பல்வேறு சீசன்களில் தமது விற்பனை கண்காட்சியை நடத்தி வருகின்றது இந்நிலையில் கோடைக்கால சிறப்பு விற்பனை கண்காட்சியாக கோவை அவினாசி சாலை ரெசிடென்சி டவர் ஹோட்டல் அரங்கில் கோக்லாம் தனது விற்பனை கண்காட்சியை துவங்கியது மே ஒன்பது பத்து பதினொன்று தேதி வரை நடைபெறும் மூன்று நாட்கள் இதில் பெண்களுக்கான ஆடைகள் பரிசு பொருட்கள் வீட்டு அலங்கார பொருட்கள் என ஐம்பதுக்கும் மேற்பட்ட அரங்குகள் அமைக்கப்பட்டுள்ளன குறிப்பாக கோடை காலம் துவங்கியதை அடுத்து பெண்களுக்கான பல்வேறு விதமான ஆடைகள் விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளன முன்னதாக கோகுலாம் கண்காட்சியின் ஒருங்கிணைப்பாளர்கள் ஹீனா மற்றும் ராகுல் தலைமையில் நடைபெற்ற கண்காட்சி துவக்க விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக பொள்ளாச்சி அபிராமி மகேந்திரன் டாக்டர் கிருத்திகா சிவகுமார் காயத்ரி வித்யா கவி நேகா மகேஸ்வரி ரோட்ரி டெக்சிட்டி சுமித்ரா டாக்டர் பசிமா ஆல்பா பஞ்சால் ஆகியோர் கலந்து கொண்டு கண்காட்சியை துவக்கி வைத்தனர் கண்காட்சியின் ஒருங்கிணைப்பாளர்களான ஹீனா மற்றும் ராகுல் ஆகியோர் ஷாப்பிங் கண்காட்சி குறித்து பேசுகையில் இந்த ஆண்டு கோடைக்கால சிறப்பு விற்பனை கண்காட்சியாக துவங்கப்பட்டுள்ளதாகவும் ஷாப்பிங் செய்ய வருபவர்களுக்கு தேவையான அனைத்து பொருட்களுக்கான அரங்குகளும் இங்கு அமைக்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பாக கண்காட்சியில் பெண்களுக்கான லேட்டஸ்ட் மாடல் ஆடைகள் கொல்கத்தா லூதியானா குஜராத் தில்லி ஜெய்ப்பூர் புனே என இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களில் இருந்தும் பிரத்யேகமாக விற்பனை செய்யப்படுவதாக தெரிவித்தனர் மேலும் கண்காட்சியில் ஆடை ஆபரணங்கள் குழந்தைகளுக்கான கைவினைப் பொருட்கள் பிரபல கலைஞர்களால் உருவாக்கப்பட்ட ஹேண்ட்பேக்குகள் பிரத்யேக டிசன்களில் உருவாக்கப்பட்ட காலணிகள் பெண்களுக்கான ஜிமிக்கி கம்மல் வளையல் வெள்ளி அணிகலன்கள் போன்றவை இடம்பெற்றுள்ளன மேலும் கோடை காலத்திற்கு ஏற்ற வகையில் பெண்கள் பயன்படுத்தும் இயற்கை முறையிலான அழகு கலை பொருட்கள் சிகை அலங்காரப் பொருட்கள் முக அலங்கார பொருட்கள் வாசனை திரவியங்கள் போன்றவற்றிற்கு தனித்தனி அரங்குகள் அமைக்கப்பட்டு காட்சிப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவித்தனர் மே பதினொன்றாம் தேதி வரை நடைபெறவுள்ள இதில் கோவை திருப்பூர் ஈரோடு நாமக்கல் உதகை உலிட பல்வேறு போதில் இருந்தும் வாடுக்கியாளர்கள் வந்து பொல்க்கலை ஆர்வமுடன் வாங்கி செல்வதாக தெரிவித்தனர் 2011 at residency towers go glam shopping is there is, this is the 10th successful year which heena rahul is conducting thank you thank you rahul have wait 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 they'll tell you to start, oh, start. Right, right, right. okay. Uh, congratulations, Hina and Rahul, for the tenth year on Goglam. Glam. Um, they have been uh, uh, empowering all the uh, you know small entrepreneurs uh, through their Goglam exhibition. Please be there May 11th, uh, 10, 9, 11, at uh, Residency. See you all there. Thank you. Thank you. So visit May 9, 10, 11 uh, at Residency Towers. The Goglam exhibition. They have stalls all over, coming from all over country. Almost 50 stalls. So see you all here. Thank you